கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கான தியானத்தின் தலைப்பு பஞ்ச காலத்திலும் மீதம் எடுப்பாய். ரெண்டு ராஜாக்கள் நான்காம் அதிகாரம் நாற்பத்தி நாலாவது வசனம். அப்பொழுது அவர்களுக்கு முன்பாக அதை வைத்தான். கர்த்தருடைய வார்த்தையின்படியே அவர்கள் சாப்பிட்டதுமன்றி மீதியும் இருந்தது. உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ரெண்டு முதல் பதினாலு வரை உள்ள வசனங்களை வாசிக்கும்போது, தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய கவனமாயிருந்து அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பவர்களின் நிபந்தனைக்குட்பட்ட ஆசீர்வாதங்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை உள்ளத்திற்குள் ஏற்றுக்கொண்டு அவருக்குள் நிலைத்திருக்கும் வாழ்க்கை வாழ்ந்து அனுதினமும் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படும் ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளும் ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள். உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினாலு வரை சொல்லப்பட்ட ஆசீர்வாதங்களும் நிபந்தனைகளும் ஆவிக்குரிய இஸ்ரவேலருக்கு உரியது. அவைகளில் பரிபூரண நன்மையும் பெருக்கமும் நிரம்பி வழியும் ஆசீர்வாதங்களும் அடங்கும். உபாகமம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் முதலாம் வசனத்தில், உனக்கு கொடுப்பேன் என்று கர்த்தர் உன் பிதாக்களுக்கு ஆணையிட்ட தேசத்தில் கர்த்தர் உன் கர்ப்பத்தின் கனியிலும் உன் மிருக ஜீவன்களின் பலனிலும் உன் நிலத்தின் கனியிலும் உனக்கு பரிபூரண நன்மை உண்டாக கட்டளையிடுவார். இந்த வார்த்தைகளின்படியாக பரிபூரண நன்மை என்பது நிரம்பி வழியும் ஆசீர்வாதங்கள் மற்றும் தேவைக்கு பயன்படுத்திய பின்னரும் மீதம் எடுத்து களஞ்சியங்களில் சேர்த்து வைக்கும் அளவிற்கு அதிகரிக்கக்கூடிய ஆசீர்வாதங்கள். பரிபூரண நன்மைகள் செழிப்பான காலத்தில் மாத்திரமல்ல, பஞ்ச காலத்திலும் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு கர்த்தருடைய கட்டளைகளை கைக்கொள்ளும் அவருடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கப்படுகிற வாக்குத்தத்தம். பஞ்ச காலம் என்பது வறட்சியான, பற்றாக்குறையான சாதாரண தேவைகள் அல்லது அடிப்படை தேவைகளும் சந்திக்கப்படுவது மிகவும் அரிதான ஒரு காலகட்டம். பஞ்ச காலத்திலும் மீதம் எடுக்கக்கூடிய பரிபூரண நன்மை நடைமுறையில் நடப்பதற்கு சாத்தியமே இல்லாததாக இருந்தாலும் சாத்தியங்களின் தேவன் அசாத்தியமான ஆசீர்வாதங்களால் தம்முடைய பிள்ளைகளை நிரப்புகிறார். ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டு முதல் நாற்பத்தி நாலு வரை உள்ள வசனங்களை படிக்கும்போது பஞ்ச காலத்தில் கர்த்தர் எலிசா தீர்க்கதரிசிக்கு எப்படி அற்புதம் செய்தார் என்று படிக்கலாம். எலிசா தீர்க்கதரிசியின் காலத்தில் கொடிய பஞ்சம் உண்டானது. தீர்க்கதரிசிகளின் புத்திரர் அநேகர் எலிசா தீர்க்கதரிசியுடன் தங்கியிருந்தார்கள். சிறிய குடும்பங்களே பஞ்ச காலங்களில் தங்களது அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வது கடினமான ஒரு காரியம். எலிசா தீர்க்கதரிசிக்கு தன்னுடன் தங்கியிருக்கும் ஒவ்வொருவரின் தேவைகளையும் சந்திக்க வேண்டிய நிலைமை. பஞ்ச காலத்திலும் தேவைகளை சந்திக்கிற தேவன் பாகால் ஷாலிஷாவிலிருந்து ஒரு மனிதனுக்கு கட்டளையிட்டபடியால் அந்த மனிதன் தேவனுக்கு தேவனுடைய மனுஷனுக்கு முதற் பலனான வார்கோதுமையின் இருபது அப்பங்களையும் தாழ் கதிர்களையும் கொண்டு வந்தான். அந்த நேரத்தில் தீர்க்கதரிசியுடன் தங்கியிருந்தவர்கள் நூறு பேர். அப்பொழுது அவன், ஜனங்களுக்கு சாப்பிடக் கொடு என்றான்.
அதற்கு தீர்க்கதரிசியின் பணிவிடைக்காரன், நான் இதை நூறு பேருக்கு முன் வைப்பது எப்படி என்றான். அதற்கு எலிசா தீர்க்கதரிசி, அதை ஜனங்களுக்கு சாப்பிட கொடு, சாப்பிட்ட பிற்பாடு இன்னும் மீதி உண்டாகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். அப்பொழுது அவர்களுக்கு முன்பாக அதை வைத்தான். கர்த்தருடைய வார்த்தையின்படியே அவர்கள் சாப்பிட்டதுமன்றி மீதியும் இருந்தது. வேதத்தில் எழுதப்பட்ட இந்த அற்புதங்கள் கட்டுக்கதைகள் அல்ல. இந்த நாளிலும் நம்முடைய வாழ்க்கையில் எத்தனை பஞ்சங்களின் வழியாக நாம் கடந்து போய் கொண்டிருந்தாலும் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு கர்த்தருடைய கட்டளையை கீழ்ப்படியும் அவருடைய பிள்ளைகளாகிய நாம் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. நம்முடைய தேவைகள் ஒவ்வொன்றையும் அதற்குரிய சரியான நேரத்தில் நம் கர்த்தர் அருளி செய்வார். பஞ்ச காலத்திலும் மீதம் எடுக்கும்படியாக எலிசா தீர்க்கதரிசியை போல அநேகருக்கு கொடுக்கும்படியாக நம்மை பஞ்ச காலத்திலும் பரிபூரண நன்மையினால் நிரப்புவார். ஆமேன். ஜெபிப்போம். எங்கள் தேவைகளை எல்லாம் சந்திக்கிற யெகோவா தேவனே, எங்கள் வாழ்க்கையில், குடும்பங்களில், சபைகளில், தேசங்களில் காணப்படுகிற பஞ்சங்களும் பற்றாக்குறைகளும் ஒளிந்து போக செய்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். செழிப்பான காலங்களை எங்கள் வாழ்க்கையில் காண செய்ய போகிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். பஞ்ச காலத்திலும் மீதம் எடுக்கும் அளவிற்கு பரிபூரண நன்மையினால் எங்களை நிரப்பப் போகிறபடியால் உமக்கு கோடான கோடி நன்றி. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.